ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் தக்காளி சோறு தான் செய்ய போகிறோம். இந்த தக்காளி சோறில் வந்து நம்ம தக்காளி வந்து அதிகமாக சேர்த்தா தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் நல்லா கனிஞ்ச பழமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காயாக இருந்தாலும் சப்புன்னு இருக்கும். நல்லா சிவப்பு பழமாக நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்தோம்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் வரும். இப்போ தேவையான பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தக்காளி சோறு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். தக்காளி சோறுக்கு தேவையான வெங்காயம் வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் அரை கிலோவுக்கு மேலேயே வந்து நான் அரிசி வந்து சேர்த்துருந்தேன். 2-2.5 டம்ளர் இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் தான் நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ அளவுக்கு தக்காளி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்துகிட்டேன். பச்சை மிளகா வந்து நீங்கள் முழுசாகவே வந்து போட்டுக்கோங்க. தக்காளியை வந்து நீங்கள் பார்த்து கட் பண்ணுங்கள். இப்போல்லாம் வந்து புழு வருது, அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்படியே வேக போட்டுலாம் வந்து சமைக்கிறாங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்போ தக்காளி சோறு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரு குக்கரில் வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை முழுசாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. வெட்டி போட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி உரப்பாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முழுசாகவே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து என்கிட்ட காஞ்சது இருந்துச்சு, சரி அதையும் போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டால் நமக்கு சீக்கிரமாக வந்து வதங்கிரும். மஞ்சள் தூள் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாய் தூளும் ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால மிளகாய் தூள் வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்னொன்று கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக நான் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் வதங்கிருச்சு. இதில் வந்து இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்குருவோம். நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா 6 டம்ளர் தண்ணி வந்து நான் சாப்பாட்டுக்கு வந்து சேர்ப்பேன். அது மாதிரி சாப்பாட்டு அரிசியில் தான் தக்காளி சோறு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் உங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அதே அளவில் நீங்கள் ஊற்றி தக்காளி சோறு செய்யுங்க. குழையவும் செய்யாது, அரிசியாகவும் இருக்காது. நம்ம சாப்பாடு பக்குவத்துக்கு எப்படி செய்வோமோ அந்த அளவு நீங்கள் தக்காளி சோறுக்கு நீங்கள் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. குழஞ்செல்லாம் போகாது. இப்போ உப்பெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி போட்டு சாப்பாடு எத்தனை விசில் உங்கள் வீட்டில் நீங்கள் வைப்பீங்களோ அத்தனை விசில் நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் 4 விசில் வந்து நான் வைப்பேன். 4 விசில் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். சூப்பராக வந்து தக்காளி சோறு குழையவும் இல்லை, அரிசியாகவும் இல்லை, நல்லா பதமாக நம்ம வீட்டில் சோறாக்குற மாதிரி அந்த பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அரிசி வந்து உதிரி உதிரியாக இருக்குது, குழஞ்சும் இருக்குது, அரிசியாகவும் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் நான் சொன்ன அளவில் உங்கள் வீட்டில் தக்காளி சோறை ரொம்ப சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி சோறுக்கு வந்து நிறையா மசாலாலாம் தேவைப்படாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க. நிறையா போட்டாலும் பிரியாணி ஃப்ளேவரில் வந்து வந்துடும். அதனால் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டுட்டு இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தக்காளி சோறும் முட்டை வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். முட்டை ஃப்ரையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.